அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானுக்கு என்ஐஏ கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை இது குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். என்ஐஏ விசாரணை தற்போது நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் மேல போடப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஏஜென்சி முக்கியமாக எதுக்கு வேலை செய்யறாங்க அப்படின்னா இந்த ஆன்டி டெரரிசம் அப்படின்றதுக்காக தான். இந்த டெரரிஸ்ட் கூட கூட்டணி ஏதாவது வச்சிருந்தாலோ இல்ல டெரரிஸ்ட் சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயத்துல அவங்க ஈடுபட்டு இருந்தாலோ இந்த மாதிரியான சோதனையை அந்த ஆட்கள் மேல போடுவாங்க. முதல் தடவையாக ஒரு அரசியல் கட்சி மேலையும் முதல் தடவையாக ஒரு அரசியல் கட்சியில் உள்ள நிர்வாகிகள் மேல போடப்பட்டிருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடியவங்க இந்த புலிகளுக்கு ஆதரவாக பேசுறாங்க அப்படின்றதா இருக்கு. ஏன்னா பிரபாகரன், ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சீமான் பேசக்கூடிய இந்த அரசியல் கடுமையான விளைவை திமுக கட்சிக்கும் அதிமுக கட்சி பாஜக கட்சிக்கு தர ஒரு காரணத்தினால சீமான் மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு என்ஐஏ விசாரணையை போட்டிருக்காங்க. ஏன்னா ஈழத்தமிழர்களுக்கு தமிழர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சீமான் அவர்கள் புலிகளுக்கு ஆதரவாக நேரடியாக களத்தில் நின்று பேசுறதுனாலையும் நிறைய மேடைகள்ல பிரபாகரன் என்னுடைய சொந்த அண்ணன் அப்படின்னு பேசுற ஒரு காரணம் தான் சீமான் மேல இந்த மாதிரி ஒரு விசாரணையை போட வச்சிருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு பிரபாகரன் குறித்து சீமான் நேரடியாக இப்படி பேசுற ஒரு காரணத்தினாலேயே சீமான் மேல அதிகமான ஆர்வமும் ஈர்ப்பும் கொள்றதுனாலையும் சீமானுக்கு நிறைய ஆதரவு பெருகுது அப்படின்றத பார்த்த ஆளுங்கட்சியான திமுக பாத்தீங்கன்னா விசாரணையை போட்டு இனிமே சீமான் புலிகள் பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சீமானுக்கு பாத்தீங்கன்னா கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த என்ஐஏ புலிகள் குறித்து சீமான் பேசுறாரு அப்படின்னா இனிமே அவர் நாங்கள் சிறையில் தள்ளறது கூட தயங்க மாட்டோம் அப்படின்னும், இந்த அமைப்புகள் குறித்து அவர் பேசுறதுக்கு அனுமதியே நாங்கள் தரல, அவர் எதனால இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு ஏகப்பட்ட விசாரணைகளையும் ஏகப்பட்ட கேள்விகளையும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேலையும் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேலையும் இந்த அமைப்பினர் போட்டுட்டு இருக்காங்க. தமிழர்களுக்கு ஆதரவாகவும் பிரபாகரனுக்கு ஆதரவாகவும் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக நாம் தமிழ் கட்சியினரும் சீமானும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஆனால் தற்போது இந்த மாதிரி சீமான் மேல வன்மத்தை காட்டுறதுக்கு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா 24 தேர்தல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 24 தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு அதிகப்படியான ஆதரவு இருக்கு அப்படின்றத கண் கூட பார்க்கக்கூடிய இந்த கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் சீமானை ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்ற முயற்சியில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிய வருது. பொதுவாகவே இந்த மிரட்டல்களுக்கும் சிறைக்கும் சீமான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு பல இடங்கள்ல அவரே பதிவு பண்ணியிருக்காரு. அதற்கு உதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த என்ஐஏ கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கைக்கு சீமான் என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.